அனைவருக்கும் வணக்கம். நாம் வாஷிங் மெஷினில் போடும் சில துணிகள் பாழாகும். உதாரணமாக வெள்ளை உடைகளில் சாயம் படிவது, அதிக சுருக்கத்துடன் பிசுபிசுப்பாக இருப்பது போன்ற துணியை மோசமாக்கும் பல மோசமான விஷயங்கள் வாஷிங் மெஷினில் நடைபெறும். அவைகளை எப்படி தடுப்பது என்பதை பற்றி பார்ப்போம். டிடர்ஜென்ட். அனைத்து வாஷிங் மெஷினிலும் ஒரே வகையான டிடர்ஜென்ட் போடக்கூடாது. ஒருவேளை அப்படி போட்டால் அது துணிகளில் டிடர்ஜென்ட்டுகளை தங்க வைத்து துணிகளை நாசமாக்கிவிடும். ஆகவே எந்த வாஷிங் மிஷினுக்கு பவுடர் பயன்படுத்த வேண்டுமோ அதற்கு பவுடரையும், நீர்ம கரைசல் எதற்கு பயன்படுத்த வேண்டுமோ அதற்கு நீர்ம கரைசலையும் பயன்படுத்த வேண்டும். இதனால் உங்கள் துணிகள் பாழாகாமல் இருக்கும். வாஷிங் மெஷினில் துவைக்கும் பொழுது சாயம் போகும் ஆடைகளை எல்லாம் தனியாக எடுத்து அவற்றை லேசான நிறமுடைய ஆடைகளுடன் சேர்த்து துவைக்காமல் தனியாக துவைக்க வேண்டும். இதனால் சாயம் படுவதை தடுக்கலாம். பலர் வெள்ளை துணிகளை தனியாக துவைக்க சோம்பேறித்தனப்பட்டு ஒன்றாக சேர்த்து துவைத்துவிட்டு பின்னர் வருந்துவார்கள். ஆனால் உங்கள் துணி சுத்தமாக வெள்ளையாக பளிச்சென்று இருக்க வேண்டுமானால் அவற்றை தனியாக துவையுங்கள். சிலர் அடிக்கடி துவைக்க சோம்பேறித்தனப்பட்டு 2 வார துணியை ஒரே நேரத்தில் துவைக்கலாம் என்று வாஷிங் மெஷினில் போடுவார்கள். ஆனால் அப்படி போட்டால் துணிகளில் உள்ள கரைகள் நீங்காமல் இருப்பதுடன் துணிகளை துவைப்பதே வேஸ்ட் என்று சொல்லலாம். ஆகவே மொத்த துணிகளையும் திணிக்காமல் அளவாக போட்டு துவைத்து பாருங்கள். எப்போதுமே வாஷிங் மெஷினில் அளவுக்கு அதிகமாக டிடர்ஜென்ட் போடக்கூடாது. ஏனெனில் இதனால் துணிகளில் டிடர்ஜென்டானது போகாமல் அப்படியே இருக்கும். துணிகளை நீங்கள் துவைத்தும் வீணாகிவிடும். ஆகவே எவ்வளவு போட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளதோ அந்த அளவிற்கு மட்டுமே டிடர்ஜென்டை போடுங்கள். அனைத்து ஆண்களும் தங்களது சட்டையின் பையில் பேனாவை வைத்திருப்பார்கள். அப்படி வைத்திருப்பதால் சில நேரங்களில் அவர்களுக்கே தெரியாமல் மை கரையானது படிந்துவிடும். ஆகவே அப்படி மை கரை படிந்த சட்டையில் உள்ள மையை போக்க சிறிது ஆல்கஹாலை விட்டோ அல்லது நெயில் பாலிஷ் ரிமூவர் பயன்படுத்தியோ தேய்த்து பின்னர் வாஷிங் மெஷினில் போட வேண்டும். இதனால் துணியை துவைத்த பின்னர் அவ்விடத்தில் கரை இல்லாமல் இருப்பதுடன் மற்ற துணிகளுக்கு பரவாமலும் இருக்கும். தற்போது கர்ச்சீப்பை விட டிஷ்யூ பேப்பர் பயன்படுத்துவோரின் எண்ணிக்கை அதிகம் உள்ளது. மேலும் அந்த டிஷ்யூ பேப்பரை பேண்ட் பாக்கெட்டில் வைத்துக் கொள்வோம். அப்படி வைத்துள்ள பேண்டை துவைக்க போடும்போது அவற்றில் உள்ள டிஷ்யூ பேப்பரை எடுக்க மறந்து விடுவோம். ஒருவேளை அப்படி மறந்துவிட்டால் துவைக்கும் போது தென்பட்டால் அதனை எதுவும் செய்யாமல் நன்கு உலர்ந்த பின்னர் எடுங்கள். இல்லாவிட்டால் அது மற்ற இடங்களுக்கு பரவி நன்கு ஒட்டிக்கொள்ளும். இதனால் துணி துவைத்தும் வீணாகிவிடும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.